இனிய மாலை வணக்கம். உலகத்தில் தமிழ் சிங்கள புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சன்ரைஸ் செய்திகள் 210உடன் நகுலவதி தில்லை தேவன். லண்டன் செய்திகள். இளவரசர் வில்லியம் இப்போது அவரது தந்தைக்கு ஆதரவாக அதிக கடமைகளை எடுத்து வருகிறார். மூன்றாம் சார்ல்ஸின் உடல்நிலை காரணமாக பதவிகளை விட்டு கொடுக்கும் திட்டம் அவருக்கு இல்லை, பதவி விலக மாட்டார் என்று பல அரச நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். மூன்றாம் சார்ல்ஸ் மன்னரும் அவரது மனைவியாரும் 4 நாள் அரசு முறை பயணமாக இத்தாலி மேற்கொண்டனர். அங்கு 10/4 அன்று போப் பிரான்சிஸுடன் நேரில் சந்தித்து அவருக்கு ஆறுதல் தெரிவித்திருக்கிறார்கள். பிரித்தானியாவில் அவசரமாக சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அமெரிக்காவின் வரி உயர்வு காரணமாக இரும்பு செய்யும் பணியாளர்களுக்கு பாதுகாப்பை, அதாவது ஸ்டீல் ஒர்க்கர்ஸுக்கு அவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பதாக, அவர்கள் பொருளாதாரத்தின் முது எலும்பு என்று கூறியிருக்கிறார் பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள். இங்கிலாந்து லண்டன் பகுதியில் படகோட்டி போட்டி நேற்று இடம்பெற்றது. 2 பல்கலைக்கழகங்களுக்கு இடை 170வது போட்டியாக ஆண்களுக்கும் 179வது போட்டியாக பெண்களுக்கும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம், ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். முதலில் 1829ஆம் ஆண்டு ஆண்களுக்காக இந்த போட்டி ஆரம்பமானது. இப்போது இதனால் அங்கு பல தெருக்கள், அதாவது சாலைகள் எல்லாம் வீதிகள் மூடப்பட்டிருக்கிறதாக. இங்கிலாந்து இளவரசர் ஹரி வியாழக்கிழமை அன்று உக்ரைன் சென்றிருக்கிறார். அங்கு ரஷ்ய ஏவுகணைகள் போரினால் பாதிக்கப்பட்ட போர் வீரர்களுக்கும் பொது மக்களுக்கும் நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். நேற்றைய ஞாயிற்றுக்கிழமை, நேற்றைய தினம் 10 மணி அளவில் சமிஞ்சை சிக்கலால், அதாவது தொடருந்து சேவைகளுக்கு தடை ஏற்பட்டது. லண்டனை நோக்கி செல்லும் பர்மிங்ஹாம் தொடருந்து சேவைகளுக்கு இடையூறு ஏற்படும் என எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. பல ரயில்கள், பேருந்து சேவைகள் எல்லாம் தடைப்பட்டன. சமிஞ்சை விளக்கு தடைப்பட்டது காரணமாக இது மீண்டும் சுமார் 1 மணியளவு 1.5 மணி அளவில் சேவைகள் தாமதமாக திரும்ப இயக்கப்பட்டது.
மூன்றாம் சார்ல்ஸ் மன்னரும் அவரது மனைவியும் சமீபத்தில் இங்கிலாந்து திருப்பினர். அவர்கள் ஸ்கொட்லாந்தில் உள்ள தேவாலயத்தின் சேவையில் கலந்து கொண்டார்கள். அவர்களின் 20வது திருமண வைபவத்துக்காக ஆண்டு விழாவையொட்டி அங்கு புதிய இசையை கேட்டனர். அபர்டீன் வையட்டின் பால்மோர் அருகே தேவாலயத்தில் அவர்கள் கலந்து கொண்டனர். லண்டன் டியூப் அண்ட் ட்ரெயின் சேவைகள் இந்த வாரம், அதாவது தொடருந்து சேவைகளும் ரயில் சேவைகளும் இந்த வாரம் மூடப்பட்டிருக்கிறது. அதனுடைய முழு விவரங்களும் TfL சேவையில் நீங்கள் அதனை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த சித்திரை மாதம் ஈஸ்டர் விடுமுறையின் போது 14 தொடக்கம் 18ஆம் தேதி வரை இந்த சேவைகள் இயங்க மாட்டாது என்று தெரிவித்திருக்கிறது. அதாவது பெரும்பாலான சேவைகள் இயங்க மாட்டாது. மேலும் பர்மிங்காம் என்ற பகுதியில் துப்புரவு பணியாளர்கள் தொடர்ந்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு இருப்பதனால் அந்த பர்மிங்காம் பகுதி எங்கும் கருப்பு பைகளில் நிரப்பப்பட்ட குப்பைகள் எல்லாம் நிறைந்து வீதிகளில் காணப்படுகின்றன. இதனால் அங்கு நாற்றம் எடுத்து இருப்பதாகவும் எலிகள் நிறைந்த வண்ணம் இருப்பதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனை நிவர்த்தி செய்வதற்காக இப்போது அதாவது இராணுவத்தினரை அந்த துப்புரவு பணியில் ஈடுபடுத்தி இருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.